வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய புயலிலே ஒரு தோணி, பா சிங்காரம் அவர்கள் எழுதிய புதினத்திலிருந்து நம்மளுக்கு பாடமாக கொடுத்துருக்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய இன்டீரியர் கொஸ்டின்ஸை கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸை பார்த்துருவோம். இந்த ஒரு வீடியோவில் மேக்சிமம் அந்த பா புயலிலே ஒரு தோணியில் எத்தனை விதமான கேள்விகள் கேட்கப்படுமோ அத்தனை விதமான கேள்விகளும் உருவாக்கப்பட்டு அதற்கான விடைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த புக்கில் இந்த புயலிலே ஒரு தோணியில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட்டை பார்த்துருவோம். புயலிலே ஒரு தோணி, பா சிங்காரம் அவர்கள். முத முதல்ல என்ன பண்ணாங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுல வட இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர் வைக்கலாம்ன்ற ஒரு நடைமுறையை தொடங்குறாங்க. இரண்டாயிரம் ஆண்டு முதன் முதலாக வட இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறையை தொடங்குறாங்க. இதை தொடங்கக்கூடிய நிறுவனம் எங்க இருக்குன்னு பார்த்தோமாக்கும், அதாவது உலக வானிலை அமைப்புடைய மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் புதுடெல்லியில இருக்கு. உலக வானிலை அமைப்புடைய மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் எங்க இருக்குன்னா நம்ம புதுடெல்லியில இருக்கு. இங்க ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்ல இந்த ரெண்டாயிரத்தையே தொடங்கிட்டாங்க பெயர் வைக்கணும்னு. ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்ல மொத்தம் அறுபத்தி நான்கு பெயர்களை பட்டியலிட்டு கொடுக்குறாங்க. இனிமேல் வட இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர் வைப்பதற்காக மொத்தம் அறுபத்தி நான்கு பெயர்கள் பட்டியலிடப்பட்டு கொடுக்குறாங்க. அந்த பெயர்கள்லாம் யார் யாரெல்லாம் கொடுத்தது, எந்தெந்த நாடுகள்லாம் கொடுக்கப்பட்டதுன்னா பங்களாதேஷ், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் தாய்லாந்து. இந்த நாடுகள் தான் என்ன பண்றாங்கன்னா இந்த அறுபத்தி நான்கு பெயர்களை பட்டியலிட்டு கொடுக்குறாங்க. அதாவது வட இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர் வைப்பதற்காக ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பரில் உலக வானிலை அமைப்புடைய மண்டல சிறப்பு வானிலை மையம் வந்து எங்க இருக்கு? புதுடெல்லியில் இருக்கு. அந்த புதுடெல்லியில இந்த அனைத்து நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒரு அறுபத்தி நான்கு பெயர்களை பட்டியலிடுறாங்க. இதுல இந்தியா கொடுத்த பெயர்கள் வந்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தோமாக்க அக்னி, அதே மாதிரி ஆகாஷ், பிஜ்லி, ஜல் போன்ற நான்கு பூதங்களை அடிப்படையாக கொண்டது. ஓகேங்களா? நெருப்பு, வானம், நீர், இந்த மாதிரி ஐந்து பூதங்கள் இருக்கு. அதுல நான்கு பூதங்களை வந்து பெயர்களாக இந்தியா கொடுத்துருச்சு. அது ஏற்கனவே வைக்கப்பட்டது. கடைசியாக வந்து நம்மளுக்கு லெகர் என்ற பெயர் நம்ம கொடுத்துருந்தோம். கடைசியா இந்தியா வைத்து இந்த அறுபத்தி நான்கு பெயர்கள்ல வைக்கப்பட்ட பெயர்கள் எதுன்னா லெகர், இது அலைன்ற அர்த்தம். இனிமேல் நம்ம இந்தியா கொடுத்த பெயர்கள் என்னென்னலாம் வரப்போகுதுன்னா மேக் என்ற பெயர் வரப்போகுது, சாகர் புயல், இது வாயு வாயு இதெல்லாம் வந்து என்னன்னா இனிமேல் நம்மளுக்கு அதாவது நம்மளுக்கு பெயர் வைக்க போறாங்க இந்தியா வைத்த பெயர்கள்ல. இப்ப நம்ம ஏற்கனவே ஒரு தடவை ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான கஜா புயல் இருக்குல்ல, அந்த கஜா என்ற பெயரை வைத்தது யாருன்னா இலங்கை. கஜா என்ற பெயர் வைத்தது யாரு? இலங்கை. அதே மாதிரி பெய்ட்டி புயல்னு ஒரு புயல் வந்துச்சுல, அந்த புயலுக்கான பெயரை வச்சது யாருன்னா தாய்லாந்து. அந்த புயலுக்கான பெயரை வச்சது தாய்லாந்து. அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுல தான் முத முதல்ல வட இந்திய பெருங்கடல் உருவாக்கக்கூடிய புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய முறை உருவாகுது. அதை ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்ல புதுடில்லியில் இருக்கக்கூடிய உலக வானிலை அமைப்புடைய மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையத்துல தான் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து இதை முடிவெடுக்கிறாங்க. மொத்தம் எட்டு நாடுகள் இருக்கு. பங்களாதேஷ், இந்தியா, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை மற்றும் தாய்லாந்து.
இந்த மாதிரி தான் முதன் முதலாக வட இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர் சூட்டக்கூடிய முறை வந்து இப்படித்தான் உருவாச்சு. பெயர் சூட்டக்கூடிய முறை இப்படித்தான் உருவாச்சு, இப்படித்தான் உருவாச்சு. இப்ப இந்த இடம்புரி புயல், வடம்புரி புயல்னு சொல்லுவாங்க. இடம்புரி புயல், வலம்புரி புயல்னு சொல்லுவாங்க. இது என்ன இடம்புரி புயல் வடம்புரி புயல்னா, எப்பொழுதுமே வந்து என்னன்னா மேட்டு நிலத்திலிருந்து தாழ்வான பக்கம் தண்ணீர் போறது மாதிரி தான் காற்றழுத்தம் அதிகமான இடத்துல இருந்து குறைவான இடத்தை நோக்கி தான் காற்று வீசும். இப்படி வீசக்கூடிய காற்றை புவி என்ன பண்ணுது, தன்னுடைய அச்சில மேற்கிலிருந்து கிழக்காக சுழட்டுது. தன்னுடைய அச்சில் என்ன பண்ணுது, மேற்கிலிருந்து கிழக்காக சுத்துது. மேற்கிலிருந்து கிழக்காக சுத்துது. அப்படித்தான் நம்மளுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, நம்மளுக்கு புவி வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. மேற்கிலிருந்து கிழக்காக சுத்துது. இப்ப நிலநடுக்கோட்டுடைய வடபகுதியில் வீசக்கூடிய காற்றை வலப்புறமாக திருப்பும். நிலநடுக்கோட்டுக்கு நம்ம நில இந்தியாவுடைய நிலநடுக்கோட்டுக்கு அல்லது உலகத்துடைய நிலநடுக்கோட்டுக்கு வலப்புறமாக, அதாவது வடக்கு பகுதியில் வீசக்கூடிய காற்றை வந்து இந்த புவியோடைய சுழற்சியின் காரணமாக அது வலப்புறமாக திருப்பும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் வீசக்கூடிய காற்றை வந்து அது இடப்புறமாக திருப்பும். ஓகேங்களா? இந்த மாதிரி கூடும் பொழுது இப்ப என்ன செய்யுது, இப்ப காற்றோட வேகம் கூடிச்சாக்கும் இந்த விளக்கமும் அதிகரிக்கும். அதாவது வடக்கு பக்கம் இருந்து வரும்போது வலப்பக்கமாக திருப்புது. எது திருப்புது? புவி தனது அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சொல்றதுனால இந்த காற்றும் வடக்கிலிருந்து வர்றதுனால இது வலப்பக்கமாக திரும்புது. அதே மாதிரி தெற்கு பக்கம் வீசும் பொழுது இது என்ன பண்ணுதுன்னா இடப்புறமாக திரும்புது. இந்த மாதிரி வங்கக்கடல்ல தான் இந்த மாதிரி இந்த காற்றுடைய வேகம் வந்து கூடும் பொழுது விளக்கமும் கூடுது. இதனாலதான் அந்த புயல் ஏற்படுது. ஓகேங்களா? இதே இது அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்கள் வந்து இடம்புரி புயல்கள். அதாவது தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை பிரிக்கிறதுனால அது வந்து இடம்புரி பெயர்கள் என்று சொல்றாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வந்து வலம்புரி புயல்கள். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கிழக்கு கரை ஹவாய் தீவுகளை தாக்கக்கூடிய புயல்கள் வந்து வலம்புரி புயல்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப அமெரிக்கா ஜப்பானை வந்து அமெரிக்கா ஜப்பான் சீனாவை தாக்கக்கூடிய புயல்கள் வந்து இடம்புரி புயல்கள் என்றும், ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை ஹவாய் தீவுகளை தாக்கக்கூடிய புயல்கள் வந்து வலம்புரி புயல்கள் என்றும் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சரி, இதெல்லாம் இந்த இந்த விளைவு இருக்குல்ல, இந்த மாதிரி புவி வந்து மேற்கிலிருந்து கிழக்காக சுழலுது, தன்னுடைய அச்சுல மேற்கிலிருந்து கிழக்காக சுழலுது. இந்த மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்றதுனால வடக்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை வலப்புறமாகவும் தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றை வந்து இடப்புறமாகவும் திருப்புகிறது என்ற விளைவை கண்டுபிடித்தவர் யாருன்னா பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநரான காஸ்பர்ட் குஸ்டாவ் கொர்லியஸ். இவர் பேர் என்னதுன்னா காஸ்பர்ட் குஸ்டாவ் குர்லியா குரியாலிஸ். காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதை கண்டுபிடிக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன பண்றாரு, இதை கண்டுபிடிக்கிறாரு. இவருடைய பெயர்லேயே இந்த மாதிரி இரு பக்கமும் சொல்லக்கூடிய இந்த சுழற்சிக்கு வந்து கொரியாலிசிஸ் விளைவு என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பட் அவருடைய ஃபுல் நேம் என்ன? காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலிசிஸ். காஸ்பர்ட் குஸ்டாவ்ஸ் கொரியாலிசிஸ் என்று அவருக்கு என்ன வச்சிருக்காங்க, பெயர் வச்சிருக்காங்க. காஸ்பர்ட் குஸ்டாவ் கொரியாலிசிஸ், காஸ்பர்ட் குஸ்டாவ்ஸ் கொரியாலிசிஸ் அவருக்கு என்ன பண்ணிருக்காங்க, பெயர் வச்சிருக்கிறாங்க. அவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய மேட்டர். அடுத்து நூல்வெளி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினமே எதுனா நம்ம பா சிங்காரம் அவர்கள் எழுதிய புயலிலே ஒரு தோணி தான். முதன் முதலாக புலம்பெயர்ந்த தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய, அதாவது புலம்பெயர்ந்த தமிழர் எழுதுனது இல்ல, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய புதினம் எதுன்னு கேட்டா முதல் புதினம் எதுனா புயலிலே ஒரு தோணி. இது நூலின் ஆசிரியர் பா சிங்காரம். இவர் இந்தோனேசியாவில் இருக்கிறாரு. அப்ப தெற்கு தென்கிழக்கு ஆசியாவில் போர் நடக்குது. அந்த காலகட்டத்தில் மலேசியா, இந்தோனேசியா பகுதிகளில் வந்து நிகழ்வதாக இருந்த ஒரு கற்பனை படைப்பு தான் இது. நம்மளுக்கு பாடத்துல வந்து கடற்கூத்து, அந்த புயலிலே ஒரு தோணி என்ற புதினத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாப்டர் தான் அது கடற்கூத்து. அந்த கடற்கூத்து தான் நம்மளுக்கு என்னவா இருக்கு, பாடமாக இருக்கு. இந்த பா சிங்காரம் யாரு, பா சிங்காரம் யாருன்னு பார்த்தோமாக்கும், இவர் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர். சிவகங்கை இருக்கக்கூடிய சிங்கமுணரியை சேர்ந்தவர் தான் சிங்காரம். எப்படி பாருங்க, சிங்காரம், சிவகங்கை, சிங்கம்புணரி, ஓகேங்களா? பா சிங்காரம் சிவகங்கை மாவட்டம் சிங்கமுணரியை சேர்ந்தவர். வேலைக்காக இந்தோனேசியா போறாரு. மீண்டும் இந்தியாவில் வந்து வேலைக்காக இந்தோனேசியா போயிருக்கும் போது தான் இந்த நூல் எழுதுறாரு. ஓகேங்களா? இந்த புயலிலே ஒரு தோணி என்ற புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி முதல் புதினத்தை எழுதுறாரு. அப்புறம் வேலைக்காக இந்தோனேசியா போயிட்டு மீண்டும் இந்தியாவுக்கு வர்றாரு. வந்து நம்ம தினத்தந்தி, டெய்லி தந்தி இருக்குல்ல, அந்த நாளிதழில் பணியாற்றுறாரு. அப்ப இந்த மாதிரி அவர் வந்து தினத்தந்தியில பணியாற்றிட்டு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணார், நிறைய பணத்தை சேமிச்சு வைக்கிறார் அவருடைய சம்பளங்களை. அதுல ரொம்ப அவர் முக்கியமான ஒரு வேலையை பார்த்தாரு. ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக உதவுறாரு. இந்த தினத்தந்தி நாளிதழில் வேலை பார்த்து சம்பாதித்த ஏழரை லட்சம் ரூபாய் பணத்தை மாணவருடைய கல்வி வளர்ச்சிக்காக என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. இவர் தான் இந்த மாதிரி ஒரு சிறப்பான செயலை செய்தவர் தான் யாரு, பா சிங்காரம். அதுக்கடுத்து நமக்கு இன்னொரு பாக்ஸ் கண்டென்ட் ஒன்று இருக்கு. அகநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் முன்தோன்றி மூத்த கொடி. எப்பொழுதுமே நம்ம சொல்லக்கூடியதுதான் முன்தோன்றி மூத்த கொடி. இதுல அகநானூறு கொல்லிமலையை பத்தி ஒண்ணு சொல்லுது. அகநானூறு கொல்லிமலை பத்தி பல் பல பலவின் பயங்கழு கொல்லி, பல் பல பலவின் பல பல விதமான பழங்கள் பயனாக கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் எதுவா, கொல்லிமலையா. அதான் என்னதவா, கொல்லிமலையா அப்படின்றத சொல்லி இது ஒரு சும்மா ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டா கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம புயல்லே ஒரு தோணியில் இருக்கக்கூடிய மொத்த கண்டென்ட், இதில் இருக்க பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் பார்த்துருக்கோம். இப்போ வாங்க அதில் என்னென்ன ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்லாம் கேட்கப்பட கூடும், அதற்கான விடைகளையும் நம்ம இப்போ போய் பார்க்கலாம். வாங்க, ஓகேவா? ஓகே. புயலிலே ஒரு தோணி என்பது, புயலிலே ஒரு தோணி என்பது சிறுகதையா, புதினமா, காப்பியமா, கவிதையா? சிறுகதையா, புதினமா, காப்பியமா கவிதையானா? இது ஒரு புதினம், இது ஒரு புதினம், இது ஒரு புதினம், இது ஒரு புதினம். புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் ஆசிரியர் இப்பதான் பார்த்தோம், சிவகங்கை மாவட்டம் சிங்கமுணரியைச் சேர்ந்த பா சிங்காரம். சிவகங்கை மாவட்டம் சிங்கமுணரியைச் சேர்ந்த பா சிங்காரம். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரம். ஆனா அனைத்து நாடுகளும் சேர்ந்து அறுபத்தி நான்கு பெயர்களை கொடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர். அப்ப தொடங்கப்பட்ட ஆண்டு தான் கேட்டிருக்கு. என்ன கேட்டிருக்கு? தொடங்கப்பட்ட ஆண்டு என்னது? ரெண்டாயிரம். இலங்கை தந்த புயலின் பெயர் என்ன? கஜா. கஜா வராண்டா, கஜா வராண்டான்னு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கிய கஜா தான் என்னது? இலங்கை தந்த பெயர். இலங்கை தந்த பெயர். கப்பித்தான்ற ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கப்பித்தான் என்பது குறிப்பது எதனை குறிக்கிறதுனா அவர்தான் தலைமை மாலுமி. கப்பித்தான் என்பது யாரை குறிக்கிறதுனா தலைமை மாலுமியை குறிக்கிறது. தலைமை மாலுமியை குறிக்கிறது. தொங்கான் என்பது குறிப்பது எதனை குறிக்கிறது? இதெல்லாம் அந்த புய புயலிலே வரக்கூடிய கடற்கூத்துல இருக்கக்கூடிய, புயலிலே ஒரு தோணி என்ற புதினத்தில் இருக்கக்கூடிய கடற்கூத்தில் இருக்கக்கூடிய கேரக்டர் அல்லது பெயர்கள், அந்த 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 கதையில் இருக்கக்கூடிய பெயர்கள். இந்த தொங்கான் என்பது எதனை குறிக்கிறதுனா அவங்க போன கப்பலை குறிக்கிறது. கப்பலை குறிப்பது பேர் தொங்கான். இப்ப கப்பித்தான் என்றால் கப்பலை ஓட்டக்கூடிய தலைமை மாலுமி, தொங்கான் என்றால் கப்பல். புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம் இது? புயலிலே ஒரு தோணி. பா சிங்காரம் அவர்கள் இயற்றிய புயலிலே ஒரு தோணி தான் என்னது? முதன் முதலில் உருவாக்கிய முதல் புதினம். தென்கிழக்காசிய போர் மூண்டதில் மலேசியா, இந்தோனேசியா பகுதியில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு தான் எது? புயலிலே ஒரு தோணி. தென்கிழக்காசியாவில் போர் நடக்குது, அந்த காலகட்டத்தில் மலேசியா இந்தோனேசியாவில் நிகழ்ந்ததாக பா சிங்காரம் அவர்கள் உருவாக்கிய கற்பனை படைப்பு தான் என்னது? புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் டேஸ் என்னும் அத்தியாயத்தின் சுருக்க பகுதி நம்மளுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா கடற்கூத்து. அது ஒரு மிகப்பெரிய புயலை பத்தி இருக்கும் அந்த கதை. அதனால அது வந்து என்ன சொல்றாரு, கடற்கூத்துன்ற சாப்டர் இருந்தா நம்ம என்ன இருக்கு பாடமாக இருக்கு. பா சிங்காரத்தின் உய ஊர் எது? பா சிங்காரத்தின் ஊர் எது? மாவட்டம் எது? அவருடைய ஊர் வந்து சிங்கம்புணரி, அவருடைய மாவட்டம் வந்து சிவகங்கை. ஒரு சில நேரத்தில் இந்த ஆன்சரை வந்து சிவகங்கை சிங்கமுணரின்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. உடனே நீங்க போட்டுறக்கூடாது. ஏன்னா அங்க ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கிறது என்னது? ஊர். இப்போ ஊர்னா சிங்கம்புணரி தான் போடணும், மாவட்டம் தான் சிவகங்கை. ஓகேங்களா? இப்போ இங்க நீங்க என்ன பண்றது, சிவகங்கை சிங்கமுணரின்னு உடனே என்ன பண்றக்கூடாது, போடுற ஆனாட ஆன்சர்னு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? இங்க ஆப்ஷன் இல்லை, ஒருவேளை கொடுத்துட்டான். பா சிங்காரம் எதற்காக இந்தோனேசியா சென்றார்? வேலை செய்யறதுக்காக போனார். எதுக்காக போனாரு? வேலை செய்யறதுக்காக போனார். பா சிங்காரம் பண்ணாட்டிய பணியாற்றிய இதழ் என்ன? வேலையை முடிச்சுட்டு இங்க வந்து என்ன பண்ணாரு? தினத்தந்தி இதழில் பணியாற்றினார். பா சிங்காரம் எந்த இதழில் பணியாற்றினாரு? தினத்தந்தியில. பா சிங்காரத்தின் சேமிப்பான டேஸ் லட்சம், எத்தனை லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார்? இந்த தினத்தந்தியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் ரூபாய் பணத்தை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார்.
பல்பல பலவின் பயங்களுக்கு கொல்லி என்னும் குறிப்பிடப்படும் நூல் எது? அகநானூறு. கொல்லிமலையை பற்றி கூறக்கூடிய நூல் எது? அகநானூறு. கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் எது? நாமக்கல். கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் எது? நாமக்கல். புயலின் பெயர்கள் எவற்றை மேற்கொள்வதற்காக உருவா உதவுகின்றன? எதுக்காக அந்த புயலுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோமாக்க வேற ஒன்றும் இல்லை, புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு வழங்குவதற்காகவும் அதனை தயாரிப்பதற்காகவும் என்று நம்மளுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த புயல் வரப்போகுது, இந்த புயலை பற்றிய விழிப்புணர்வு அந்த பேர் சொல்லி சொல்லும்போது அது இது விழிப்புணர்வு சரியா இருக்கும், அதை தயாரிப்பதற்கும் அது பயன்படும். அதே மாதிரி பேரிடர் மேலாண்மை, முன்கூட்டியே நம்ம என்ன பண்றது, என்னென்ன பேரிடர்லாம் ஏற்படும் சொல்லி அதற்கு தேவையான மேனேஜ்மெண்ட்டை செய்வதுதான் அது பேரிடர் மேலாண்மை. பாதி கூறு பாதிப்பு குறைப்பு நடவடிக்கை, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் பேர் வைக்கணும்? இந்த புயல் வரப்போகுது, இந்த பெயர்ல இந்த புயல் வரப்போகுது, அப்ப நம்ம என்ன பண்ணோம், பாதிப்பை குறைப்பதற்காக அந்த பெயரின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய விழிப்புணர்வு தான் என்னது இது. ஆக மொத்தம் மூன்றுமே சரி. ஆக மொத்தம் மூன்றுமே சரி. புதுடில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க எத்தனை பெயர்களை பட்டியலிட்டன? அறுபத்தி நான்கு பெயர்களை பட்டியலிட்டன. கஜா புயலின் பெயரை தந்த நாடு எது? இலங்கை. பெய்ட்டி புயலின் பெயரை தந்த நாடு எது? தாய்லாந்து. புயலுக்கு இந்தியா தந்த பெயர்களில் நான்கு பூதங்களை கண்டறி. இந்தியா தந்த பெயர்கள் என்னது? நான்கு பூதம் என்னதுன்னா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். பிஜ்லி, ஜல் என்ற நான்கு விதமான பூதங்களை அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பேரா வச்சிருக்கிறாங்க. வானிலை ஆய்வாளர்கள், பொதுமக்கள், கடல் மாலுமிகள் ஆகியோருக்கு வானிலை எச்சரிக்கையை புரிந்து கொண்டு செயல்பட கொடுக்கப்படுவது அதுக்கு தான் புயலின் பெயர்கள். ஓகேங்களா? வானிலை ஆய்வாளர்கள் இருக்காங்க, அல்லது பொதுமக்கள் இருக்காங்க, கடல் மாலுமிகள்லாம் இருக்கிறாங்கன்னா ஒரு புயலுடைய எச்சரிக்கை நம்ம பதிவு செய்வதற்கு முதல்ல அந்த புயலுக்கு என்ன வைக்க வேண்டியதா இருக்கு, ஒரு பெயர் வைக்க வேண்டியதாக இருக்கு. டேஸ் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தெற்காசிய நாடுகளில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் குடியேறினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல என்ன பண்றாங்க, தெற்காசிய நாடுகள்ல பல்வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா குடியேறுறாங்க. பா சிங்காரம் இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்த போது இருந்த இடம் எது? இந்து இருந்து இரண்டாம் உலகப் போர் நடந்த போதுதான் இவர் என்ன பண்ணிருக்காரு, வேலைக்காக இந்தோனேஷியா போய் அங்க போய் இருந்திருக்கிறாரு. இந்தோனேஷியா மெபின் நகர். இந்தோனேஷியா மெபின் நகர். பா சிங்காரம் இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்த போது இருந்த இடம் எது? இந்தோனேஷியா மெபின் நகர். சரியான கூற்றனை கண்டறிக. அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்கள் இடம்புரி புயல்கள். சரி. ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல் புயல்கள். சரி.
பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த கணித வல்லுநர் கால்பார்ட் குஸ்டாவ் கொர்லியாசிஸ் கொரியாவில் இல்லை, இங்க பாரு என்ன கொடுத்துருக்காங்க பாரு, கொரியாவில்னு கொடுத்துருக்காங்க. கொரியாலிசிஸ், கொரியாலிஸ் இந்த புயலின் விளைவு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சுல தான் கண்டுபிடிச்சாரு, அது கரெக்டு. பட் இங்க கொரியாவில் இல்லை, கொரியாலிசிஸ். புயலின் இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிசிஸ் விளைவு என்ற பெயர். புயலுடைய இந்த இருவகை சுழற்சிக்கு இல்லை, அந்த இருவகை சுழற்சிக்கு இல்லை, ஓகேங்களா? இந்த கொரியாலிசிஸ் விளைவுன்னு அவர் கண்டுபிடிச்சதுனால, அந்த சுழற்சியை கண்டுபிடிச்சதுனால அதுக்கு பேரே ஒழிய அந்த சுழற்சிக்கு இந்த பெயர் இல்லை. அப்ப அமெரிக்காவையும் ஜப்பானையும் சீனாவை தாக்கும் புயல்கள் இடம்புரி புயல்கள், ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை கவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல்கள். பொருத்தி காட்டுக. கப்பித்தான், கப்பித்தான்றது என்னன்னு தலைமை மாலுமி, அதாவது கேப்டன். தொங்கான் கப்பல், தொங்கன் என்ன கப்பல். அவுளியா அது ஒரு மீன் வகை, அவுளியா மீன் என்னது, அது ஒரு மீன் வகை. பிலவான், பிலவான்றது இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஓகேவா? ஓடி வாருங்கள், இங்கே ஓடி வாருங்கள், லெக்காஸ் லெக்காஸ் என்று கத்தியவன் யார்? கப்பித்தான். அதாவது மாலுமி என்ன பண்றான், ஓடி வாருங்க ஓடி வாருங்க இங்க ஓடி வாங்கன்னு கத்துறான். இந்த புயல் வந்த பிறகு தமிரோ என்று உரிமையவர், தமிரோ என்று அங்க ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒருத்தரை பார்த்து கத்துறாரு. அவர் வேற யாரும் இல்லை, அந்த தொங்கானில், அதாவது அந்த கப்பலில் வந்த ஜப்பானிய அதிகாரி. வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவன் யாரு? வானிலை மாற்றம் ஏற்பட்டுருச்சு, அதை பார்த்துட்டு எழுந்து போய் பார்த்தது யாருன்னு கேட்டா பாண்டியன். எழுந்து போய் பார்த்தது யாரு? பாண்டியன். அவ்வளவுதான். இந்த புயலிலே ஒரு தோணியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கொஸ்டின்ஸும் நம்ம என்ன பண்ணிட்டோம், வித் ஆன்சர்ஸோட நம்ம பார்த்துட்டோம். அடுத்தடுத்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் உங்களுக்கு கருத்து இருந்துச்சாக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் பார்ப்பேன், அதற்கு நான் ரிப்ளைவும் கொடுப்பேன். கண்டிப்பாக அதை பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்களாக்கும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.